நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீரென சில விஷயங்கள் இணையத்தில் வைரலாகும். அப்படி சமீபத்தில் இன்டர்வியூ மூலம் ட்ரெண்டிங்கில் வந்தவர் நடிகை கிரிஜா. அந்த நேர்காணலில் கலந்து கொண்டு பேசிய நடிகை கிரிஜாவின் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. இந்த நிலையில் நெட்டிசன்கள் மத்தியில் படு வைரலாகி வரும் இந்த நடிகை கிரிஜா யார் என உங்களுக்கு தெரியுமா? மராத்தி மொழியில் 2004ஆம் ஆண்டு வெளிவந்த மணினி எனும் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமாகியுள்ளார் நடிகை கிரிஜா. தொடர்ந்து மராத்தி மொழி திரைப்படங்களில் நடித்து வரும் இவர் அவ்வப்போது இந்தியிலும் தலை காட்டி வருகிறார். இந்த ஆண்டு இவர் நடிப்பில் வெளிவந்த இன்ஸ்பெக்டர் ஜெண்டே படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. வெள்ளித்திரையில் மட்டுமின்றி சின்னத்திரையிலும் இவர் கலக்கியுள்ளார். இந்திய அளவில் புகழ் பெற்ற CID சீரியலில் நடித்துள்ளார். மேலும் ladies special, Kadhal, modern love, Mumbai, 13 eth, some lessons aren't taught in classrooms ஆகியவற்றில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை கிரிஜா கடந்த 2011ஆம் ஆண்டு சுஹ்ருத் கோட்போலே என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு அழகிய மகன் இருக்கிறார். தெரபி ஷெரபி என்கிற வெப் தொடரில் நடிகர் குல்ஷன் உடன் ஒரு நெருக்கமான காட்சியில் நடித்த அனுபவத்தை பற்றி நடிகை கிரிஜா மனம் திறந்து பேசியுள்ளார். அவர் பேசுகையில், காட்சிக்கு முன் நீங்கள் எவ்வளவு திட்டமிடலும் ஒரு மில்லிகிராம் அளவு கூட அசௌகரியத்தை உணர வைக்காதவர்கள் மிக குறைவுதான். குல்ஷன் அவர்களில் ஒருவர். படப்பிடிப்பின் போது 16 அல்லது 17 முறையாவது நீங்கள் ஓகேவா ஓகே வா என்று கேட்டிருப்பார். அந்த அக்கறை மற்றும் மரியாதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது என கூறினார். கன்னட சினிமா நடிகர் குல்ஷன் தேவையா சமீபத்தில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற காந்தாரா சாப்டர் 1 படத்தில் வில்லனாக நடித்து பட்டையை கிளப்பியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.